தங்கரத காவடிகள் துள்ளி நடமாடுதையா.
சேவல் நல்ல காவடிகள் துள்ளி நடமாடுதையா.
தேவ நல்ல காவடிகள் துள்ளி நடமாடுதையா.
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
வேல் முருகா வேல்
முருகா வேல் முருகா வேல் முருகா வேல்.
சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல்.
மச்சரத காவடிகள் துள்ளி நடமாடுதையா.
மச்சரத காவடிகள் துள்ளி நடமாடுதையா.
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
வேல் முருகா
வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல்.
சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல்.
தாயில்லை தந்தை இல்லை,
தாயில்லை தந்தை இல்லை,
தற்காக்க யாருமில்லை,
தற்காக்க யாருமில்லை.
காவடி ஏந்தும் கால்களுக்கு
காவடி ஏந்தும் கால்களுக்கு
சக்தி தந்து வாருமையா.
சக்தி தந்து வாருமையா.
அரோகரா செங்காவி ஆடை கட்டி
அரோகரா. செங்காவி ஆடை கட்டி
சிங்கார ஜோதி மின்ன
சிங்கார ஜோதியின
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
ஆறுமுக வேலவனே ஆதரவு தாருமையா.
ஆறுமுக வேலவனே ஆதரவு தாருமையா.
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா வா வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
சிங்கார வேலவனே வா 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 வா.
வேல் முருகா
வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல்.
சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல்.
சீலனே வடிவேலனே
சீமான் மருமகனே
கோமான் புகழ் பெறவே சிங்கார வேலவனே
வா வா வா.
சிங்கார
வேலவனே வா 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 வா. வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல்.
சொல்லுங்க.
வேல் முருகா வேல் முருகா வேல். வேல் முருகா வேல் முருகா வேல்.
வேல் முருகனுக்கு
சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும்.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும்.
தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும்.
தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும்.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும்.
துர்க்கை அம்மனை துதித்தால் என்றும் துன்பம் பறந்தோடும்.
தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும்.
தர்மம் காக்கும் தாயும் அவளை தரிசனம் கண்டால் போதும்.
கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும்.
கர்ம வினைகளும் ஓடும், சர்வ மங்களம் கூடும். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும்.
பொற்கரங்கள் 18ம் நம்மை சுற்றி வரும் பகை விரட்டும்.
நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும்.
நெற்றியிலே குங்கும பொட்டும் வெற்றி பாதையை காட்டும்.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே.
ஆயிரம் கண்கள் உடையவளே ஆதிசக்தி அவள் பெரியவளே.
ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே.
ஆயிரம் நாமங்கள் கொண்டவளே தாய் போல் நம்மை காப்பவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம்.
சங்கு சக்கரம் வில்லும் அம்பும் மின்னும் வாளும் வேலுடன் சூலமும் தங்க கைகளில் தாங்கி நிற்பாய் அம்மா.
தங்க கைகளில் தாங்கி நிற்பாள், சிங்கத்தின் மேல் அவள் வீற்றிருப்பாள்.
திங்களை முடிமேல் சூடி நின்றாள் மங்கள வாழ்வும் தந்திடுவாள்.
திங்களை முடிமேல் சூடி நின்றாள், மங்கள வாழ்வும் தந்திடுவாள்.
மங்கையர்கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே.
மங்கையர் கரசியும் அவளே, அங்கையர் கன்னியும் அவளே. ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். ஜெய ஜெய தேவி ஜெய ஜெய தேவி துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம். கனக துர்கா தேவி சரணம்.
சக்திக்கு
ஜெய். பூமாலதரா, நல்ல துளசி பூமாலதரா.
தெச்சே பூ மாலதரா, நல்ல துளசி பூ மாலதரா.
தெச்சி பூமாலதரா, நல்ல துளசி பூமாலதரா.
மருதி விளையில் வாழும் பத்திரகாளி அம்மனுக்கு நாமத்தின் மாலதரா, நல்ல நாமங்கள் பாடிதரா.
நாமத்தின் மாலதரா, நல்ல நாமங்கள் பாடிதரா.
அம்மா வந்திடுவாய்.
அம்மா அம்மா.
தாயே வந்திடுவாய்.
அம்மா அம்மா.
அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய்.
அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய். அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய்.
வந்து வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள்.
வந்து வரம் தருவாய், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாய்.
வந்து வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள். சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தேராதோ.
சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தீராதோ.
சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தீராதோ. சந்தனத்தால் சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம்.
சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம். சந்தனத்தால் சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம்.
சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம். செவ்வரளி மாலையிட்டு அம்மா திருசோலை ஆடிடம்மா.
செவ்வரளி மாலையிட்டு அம்மா திருசோலி ஆடிடம்மா.
முல்லைப்பூ மாலையிட்டு அம்மா எங்கள் முன்னே வந்திடுவாய்.
முல்லைப்பூ மாலையிட்டு அம்மா எங்கள் முன்னே வந்திடுவாய்.
முல்லைப்பூ மாலையிட்டு அம்மா எங்கள் முன்னே வந்திடுவாய்.
அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய். அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய்.
வந்து வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள்.
வந்து வரம் தருவாய், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாய்.
வந்து வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள். சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தேராதோ.
சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தீராதோ.
சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தீராதோ. மஞ்சளிலே சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம்.
சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம். மஞ்சளிலே சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம்.
சாந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம். கை நிறைய வளையலிட்டு அம்மா கால் மருள வந்திடுவாய்.
கை நிறைய வளையலிட்டு அம்மா கால் மருள வந்திடுவாய்.
வெள்ளி சிலம்பெடுத்து அம்மா விதவிதமாய் வந்திடுவாய்.
வெள்ளி சிலம்பெடுத்து அம்மா விதவிதமாய் வந்திடுவாய்.
கால் கொலுசு சிலி சிலிக்க அம்மா கண் முன்னே வந்திடுவாய்.
அம்மா நீ
வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய். அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய்.
வந்து வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள்.
வந்து வரம் தருவாய், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாய்.
வந்தே வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள். சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தேராதோ.
சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தீராதோ.
சோதனைகள் போதாதோ, எங்கள் வேதனைகள் தீராதோ. குங்குமத்தில் சார்ந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் போசிடுவோம்.
சார்ந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம். குங்குமத்தில் சார்ந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் பூசிடுவோம்.
சார்ந்தெடுத்து உங்க அங்கமெல்லாம் போசிடுவோம். சலசல சலங்கையிட்டு அம்மா ஜதி போட்டு வந்துடுவாய்.
சலசல சலங்கையிட்டு அம்மா ஜதி போட்டு வந்திடுவாய்.
கால் கொலுசு சிலு சிலுக்க அம்மா கருணையோடு வந்துடுவாய்.
கால் கொலுசு சிலு சிலுக்க அம்மா கருணையோடு வந்திடுவாய்.
கால் கொலுசு சிலு சிலுக்க அம்மா கருணையோடு வந்துடுவாய்.
தெச்சி பூ மாலதரா, நல்ல துளசி பூ மாலதரா. தெச்சி பூ மாலதரா, நல்ல துளசி பூ மாலதரா.
அம்மா நீ வந்துடுவாய், எங்கள் தாயே நீ வந்துடுவாய்.
அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய்.
அம்மா நீ வந்துடுவாய்,
எங்கள் தாயே நீ வந்திடுவாய்.
வந்து வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள்.
வந்து வரம் தருவாய், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாய்.
வந்து வரம் தருவாள், எங்கள் துன்பங்கள் தீர்த்திடுவாள். அம்மா நீ
வந்திடுவாய், எங்கள் தாயே நீ வந்திடுவாய். அம்மா நீ வந்திடுவாய், எங்கள் தாயே நீ
வந்துடுவாய்.
அதுக்கு
ஜெய்.
அவன கோவிந்தா ஹரி நாராயண கன மாரி முகுந்தா.
ஜெய பிருந்தாவன கோவிந்தா ஹரி நாராயண கன மாரி முகுந்தா.
ஜெய பிருந்தாவன கோவிந்தா ஹரி நாராயண கன மாரி முகுந்தா.
ஜெய பிருந்தாவன கோவிந்தா ஹரி நாராயண கன மாரி முகுந்தா.
கிரிதர கிரிதர மதுர முரளிதர.
கிரிதர கிரிதர மதுர முரளிதர.
கிரிதர கிரிதர மதுர முரளிதர.
கிரிதர கிரிதர மதுர முரளிதர.
ராம மனோகர ராதா பிரியகர.
ராம மனோகர ராதா பிரியகர.
ராம மனோகர ராதா பிரியகர.
ராம மனோகர ராதா பிரியகர.
கிரிதர கிரிதர மதுர முரளிதர.
கிரிதர கிரிதர மதுர முரளிதர.
ஜெய
பிருந்தாவன கோவிந்தா ஹரி நாராயண கன மாரி முகுந்தா. ஜெய பிருந்தாவன கோவிந்தா ஹரி நாராயண கன மாரி முகுந்தா.
கிரிதர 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 மதுர முரளிதர.
மதுர முரளிதர. மதுர முரளிதர. ராம மனோகர.
மதுர முரளிதர.
ராம மனோகர.
ராம மனோகர ராம மனோகர கிரிதர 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 மதுர முரளிதர.
ராதா பிரியகர. ராதா பிரியகர. மதுர முரளிதர. மதுர முரளிதர. மதுர கிரிதர.
நந்தகுமாரகரே நவநீத சோரகரே.
நந்த குமாரகர நவநீத சோரகர.
நந்தகுமாரகரே நவநீத சோரகரே.
நந்த குமாரகர நவநீத சோரகர.
நவநீத சோரகரே.
நவநீத சோரகர.
நவநீத சோரகரே.
நவநீத சோரகர.
தேவ தேவ வாசுதேவ ஹரே கிருஷ்ணா.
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 கோபி மன சோர கோபால கிருஷ்ண ஹரே.
கோபி மனோச்சர கோபால கிருஷ்ண ஹரே.
கோபி மன சோர கோபால கிருஷ்ண ஹரே.
கோபி மனோச்சர கோபால கிருஷ்ண ஹரே.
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 தேவ தேவ வாசுதேவ ஹரே கிருஷ்ணா.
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 தேவ வாசுதேவ ஹரே கிருஷ்ணா.
தேவ தேவ வாசுதேவ ஹரே கிருஷ்ணா.
கண்ணனுண்டோ கருமுகில் வர்ணனுண்டோ நீலக்கால் வர்ணனுண்டோ கண்ணனை கண்டோருண்டோ கண்டோருண்டோ.
கண்ணனுண்டோ கருமுகில் வர்ணனுண்டோ நீலக்கால் வர்ணனுண்டோ கண்ணனை கண்டோருண்டோ கண்டோருண்டோ.
பீலி திருமுடியும் காலில் சிலம்பொலியும் காலில் சிலம்புமாய் குழலூதி ஆடி வரும்.
கண்ணனுண்டோ கருமுகில் வர்ணனுண்டோ நீலக்கால் வர்ணனுண்டோ கண்ணனை கண்டோருண்டோ கண்டோருண்டோ.
கண்ணனை கண்டாயோ கருமுகில் கண்ணனை கண்டாயோ.
கண்ணனை கண்டாயோ கருமுகில் கண்ணனை கண்டாயோ.
கள்ளச்சிரியும் ஓடக்குழலும் கண்ணனை கண்டாயோ.
கண்ணனுண்டே கருமுகில் வர்ணனுண்டே
நீலக்கால் வர்ணனுண்டே கண்ணனை கண்டோருண்டே கண்டோருண்டே. கிருஷ்ண முராரே கிருஷ்ண முராரே.
கிருஷ்ண முராரே கிருஷ்ண முராரே.
கிருஷ்ண முராரே கிருஷ்ண முராரே.
கிருஷ்ண முராரே கிருஷ்ண முராரே.
மாதவ கரிமுகுந்த கோவிந்த முராரே.
மாதவ ஹரிமுகுந்த கோவிந்த முராரே.
மாதவ ஹரிமுகுந்த கோவிந்த முராரே.
மாதவ ஹரிமுகுந்த கோவிந்த முராரே.
எங்கள் கிருஷ்ணனாம் ஹரே எங்கள் கிருஷ்ணனாம்.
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 கோபாலனாம் ஹரே கோபாலனாம்.
கோபாலனாம் ஹரே கோபாலனாம்.
ஹரே ராமா
ஹரே ராமா
ராம ராமா
ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. ஹரே ராமா ஹரே ராமா ராம ராமா ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே. கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே.
கிருஷ்ண கிருஷ்ணா
ஹரே ஹரே.
கோவிந்த நாம சங்கீர்த்தனம்.
கோவிந்தா கோவிந்தா.
மாலையனே சிவதாணு மாலையனே.
தாணு மாலையனே சிவ தாணு மாலையனே.
தாணு மாலையனே சிவதாணு மாலையனே.
தானு மாலையனே சிவ தானு மாலையனே.
நல்ல நாஞ்சில் நாட்டினிலே சுசேந்திரம் பதினிலே வந்தரித்த நாயகனே.
நல்ல நாஞ்சில் நாட்டினிலே சுசீந்திரம் பதினிலே வந்துதித்த நாயகமே.
சிவமாய் வந்தரித்த நாயகமே.
சிவமாய் வந்துதித்த நாயகமே. தானு மாலையனே சிவ தானு மாலையனே. நல்ல நாஞ்சில் நாட்டினிலே சுசீந்திரம் பதினிலே வந்துதித்த நாயகமே. சிவமாய் வந்துதித்த நாயகமே.
தோடுடைய செவியோனே விடையேறி வரும் பெருமானே.
தோடுடைய செவியோனே விடையேறி வரும் பெருமானே.
பாடி வரும் எங்கள் கூரை தேடி வந்து திருத்திடவே இன்னும் வர தாமதமே.
பாடி வரும் எங்கள் குறை தேடி வந்து தீர்த்திடவே இன்னும் வர தாமதமே. சிவமே இன்னும் வர தாமதமே. தானு மாலையனே சிவ தானு மாலையனே. நல்ல நாஞ்சில் நாட்டினிலே சுசீந்திரம் பதினிலே வந்துதித்த நாயகமே. சிவமாய் வந்துதித்த நாயகமே.
பூங்கொற்றை நிழலினிலே பெரும் கோவில் கொண்ட பெருமானே.
பூங்கொன்றை நிழலினிலே பெருங்கோவில் கொண்ட பெருமானே.
எங்கள் கோலம் காத்திடவே இங்கு வந்து அருள் புரிய என்ன வர தாமதமே.
எங்கள் குலம் காத்திடவே இங்கு வந்து அருள் புரிய இன்னும் வர தாமதமே.
சிவமே
இன்னும் வர தாமதமே. தானு மாலையனே தானு மாலையனே.
சிவ
நல்ல நாஞ்சில் நாட்டினிலே அத்திரிமுனி பத்தினியால் அழகு குழந்தையானவரே.
வெண்ணீரே அணிந்தவரே வேண்டும் வரம் அருளிடவே என்ன வர தாமதமே.
வெண்ணீரு அணிந்தவரே வேண்டும் வரம் அருளிடவே இன்னும் வர தாமதமே.
சிவமே
இன்னும் வர தாமதமே.
தானோ மாலையனே, சிவ தானோ மாலையனே. நல்ல நாஞ்சில் நாட்டினிலே சுசீந்திரம் பதியினிலே வந்துதித்த நாயகமே, சிவமாய் வந்துதித்த நாயகமே.
வித்தகரே வேதியரே வேதாந்த
உள்பொருளே,
எந்த துன்பம் வந்தாலும் அத்தனையும் நீக்கிடவே என்ன வர தாமதமே.
எந்த துன்பம் வந்தாலும் அத்தனையும் நீக்கிடவே இன்னும் வர தாமதமே. சிவமே இன்னும் வர தாமதமே. தானு மாலையனே, சிவ தானு மாலையனே. நல்ல நாஞ்சில் நாட்டினிலே சுசீந்திரம் பதினிலே வந்துதித்த நாயகமே, சிவமாய் வந்துதித்த நாயகமே.
மதிசூடும் பெருமானே, வேறு கதியேதும் இல்லையா.
மதிசூடும் பெருமானே, வேறு கதியேதும் இல்லை ஐயா.
மதிசூடும் பெருமானே, வேறு கதியேதும் இல்லையா.
மதிசூடும் பெருமானே, வேறு கதியேதும் இல்லை ஐயா.
விதி செய்த நற்பயனால் உன் கோவில் வலம் வந்தும் காப்பது உன் சித்தம்.
விதி செய்த நற்பயனால் உன் கோவில் வலம் வந்தோம் காப்பது உன் சித்தம். சிவமே காப்பது உன் சித்தம். தானு மாலையனே, சிவ தானு மாலையனே. நல்ல நாஞ்சில் நாட்டினிலே சுசீந்திரம் பதினிலே வந்துதித்த நாயகமே, சிவமாய் வந்துதித்த நாயகமே.
சிவமாய்
வந்துதித்த நாயகமே.
சிவமாய் வந்துதித்த நாயகமே. சிவனே போற்றி.
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.